அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ல வந்த சிறந்த படங்கள்ல ஒன்று தான் இன்று வரை பேசப்படும் படம் கேளடி கண்மணி. பாலச்சந்தர் அப்போதைய நேரத்தில் இயக்கி வெற்றி கண்ட புது புது அர்த்தங்கள் படத்தில் வரும் கேளடி கண்மணி பாடலின் ஹிட்டால் பாலச்சந்தரின் சிஷ்யரான வசந்த் அந்த பாடலின் முதல் வரியையே தலைப்பா வச்சிட்டார். விவேக் சித்ரா நிறுவனம் அதிபர் சுந்தரம் அவர்கள் பாலச்சந்தரிடம் பல படங்களின் முன்னணி உதவி இயக்குனரா பணியாற்றிய வசந்திடம் ஒரு படம் பண்ண சொல்லி இருக்காரு. வசந்திடம் கதை இல்லை. இந்த நேரத்துல வசந்துக்காக முன்னணி கதாசிரியர் ஆனந்த் உருவாக்கி கொடுத்த கதை தான் இந்த படம். படத்தின் ஒன்லைன்: அன்பான அப்பா, அன்பான மகள், அவள் ஒரு வாலிபரை காதலிக்கிறார். இந்நிலையில மகள் நோயினால பாதிக்கப்படுகிறாங்க. மகளின் பாசத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இது. அப்பாவாக எஸ்பிபி நடித்திருக்காரு. அவர்தான் படத்தின் முன்னணி ஹீரோ. அவருக்கும் கடந்த கால காதல் மற்றும் கல்யாணத்திற்கும் ஒரு பிளாஷ்பேக் என கதை அமைச்சிருக்காங்க. நோயுடன் போராடும் எஸ்பியின் மகளாக அஞ்சு நடிச்சிருக்காங்க. இந்த வேடத்திற்கு முதல்ல சுகன்யா புக் செய்யப்பட்ட நிலையில அவரால் நடிக்க முடியாமல் போயிருச்சு. அதன் பின் தான் அஞ்சு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எஸ்பிபியின் கதாபாத்திரத்திற்கு ஃபர்ஸ்ட் எஸ்பிபி தான் வேண்டும்னு அடம் பிடித்து அவர் அந்த கதாபாத்திரத்துல சேர்த்திருக்காரு இயக்குனர் வசந்த். மனதில் உறுதி வேண்டும் படத்துல எஸ்பிபி ஒரு டாக்டர் வேடத்துல நடிச்சிருப்பார். அந்த நடிப்பின் மீது பிரியப்பட்ட வசந்த் எஸ்பிபியின் கதாபாத்திரத்தை உருவாக்கி அவரிடம் சொல்லியிருக்காரு. ஆனா முதல் முதல்ல எஸ்பிபி வேண்டாம் வசந்த், நீங்க என்ன முன்னணி கதாநாயகன் போல ப்ரமோட் செஞ்சு ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். எல்லாவற்றையும் புறந்தள்ளி எஸ்பிபியே நடிக்க வச்சாரு வசந்த். உடன் நடிச்ச சுகாசினிய அணுகி இருக்காரு. சுகாசினி தெலுங்கு படத்துல நடித்ததால இதுல நடிக்க முடியாமல் போயிருச்சு. அதனால அந்த கதாபாத்திரத்துல எஸ்பிபியின் தோழியா ராதிகா நடிச்சிருக்காங்க. எஸ்பிபியோட மனைவியா கீதா நடிச்சிருப்பாங்க. அஞ்சுவின் சின்ன வயசு வேடத்துல பேபி நீனா நடிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல பேபி நீனா பிரபலமான குழந்தை நட்சத்திரம். ரமேஷ் அரவிந்த் அஞ்சுவை அவர் நோயுற்றாலும் கடைசி வரை காதலிப்பவராக நடிச்சிருக்காரு. இந்த படத்துல இடம்பெற்ற மண்ணில் இந்த காதலின்றி பாடலை மூச்சு விடாம பாடி இன்று வரை அந்த பாடல் புகழின் உச்சத்துல இருக்கிறதுக்கு எஸ்பிபி எடுத்த ரிஸ்க் அதிகம். நீ பாதி நான் பாதி, தென்றல்தான் திங்கள்தான், முதலில் டைட்டிலில் வரும் என்ன பாடுவது போன்ற அனைத்து பாடல்களும் ஹிட்டு தான்.
இதில் அருமையான ரொமான்டிக் பாடலான தென்றல்தான் திங்கள்தான் பாடல் சூழ்நிலையை சொல்லி இளையராஜா சொல்ல, அதற்கு வரிகள் எழுத யோசிச்சு யோசிச்சு தனது மனைவியை பிரசவத்துக்காக தனது சொந்த ஊரான தஞ்சாவூர் ரயில்ல அனுப்ப ஆட்டோவில் அழைத்து சென்ற போது எங்கோ காற்றில் கேட்ட பழைய பாடலான தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் பாடல் இவரை தட்டி எழுப்பிவிட்டு ஆட்டோவில் உதித்த சிந்தனை தான் இந்த பாடல் என மறைந்த கவிஞர் பிறைசூடனே சொல்லியிருக்காரு. மேலும் இந்த படத்துல உமாரமணன் பாடிய தண்ணியில நனைஞ்சா என்ற சுவையான பாடல் ஆல்பத்தில் மட்டும் இடம்பெற்றது, படத்துல வரல. இப்படம் சுவையாக எடுக்கப்பட்டிருந்தாலும் காமெடி டிராக்காக வரும் ஜனகராஜின் கதாபாத்திரமும் புகழ் பெற்றுச்சு. அடைக்கலராஜ் அச்சகம் என்ற பெயர்ல அச்சகம் நடத்தி வரும் ஜனகராஜ் கனவில் கண்டது எல்லாம் நிஜத்துல நடக்க ரகலையான காமெடியா அது அந்த நேரத்துல புகழ் பெற்றது. இறுதியில கனவில் இறப்பது போல கனவு கண்டு ஜனகராஜின் கதாபாத்திரமும் சோகமாகவே முடிக்கப்பட்டது. எல்லாம் சரிவிகித கலவையா சேர்க்கப்பட்ட இந்த படம் 1990ல ஜூலை 27ல வெளியாகி 285 நாட்கள் ஓடிய படம் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற படம். தமிழ்நாடு திரைப்பட விருதுகள் 3 விருதுகள் இந்த படம் பெற்றிருக்கு. ராதிகா சிறந்த நடிகை, தமிழ்நாடு அரசின் விருதையும் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எவர் கிரீன் ஒரு தமிழ் படம் தான் கேளடி கண்மணி. இந்த மாதிரி வேற தமிழ் படங்களை பத்தின சுவாரஸ்ய தகவலோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.